Vanni Arasu, Ambedkar வந்து நாங்க சொன்னதை தவறா புரிந்து கொண்டு விட்டார்கள், நீங்க வந்து தவறா மிஸ்இன்டர்பிரேட் பண்றீங்க, மிஸ்லீட் பண்றீங்க அப்படிங்கிற வாதத்தை தான் வைக்கிறாங்க. நீங்க மனசால சொன்னீங்கன்னா அதை அவரை தான் குறிக்கிற சொல்லு அப்படின்றார்.
அதான் அவர் நம்ம இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய கியாப்ப விஸ்வநாதம் அவர்களுடைய நினைவு நாள். அவருடைய பேரன் சொல்லி அவர் வந்து சொன்னார். வாழ்நாள் முழுக்க சமரசம் இல்லாமல் இருமொழி கொள்கைக்காகவே களமாடியவர் அவர் வந்து அவருடைய பேரன் அப்படிங்கிறதுனால நான் பேசும்போது அவர் எந்த இடைமறித்தலும் இல்லாமல் கண்ணியமாக இருக்கணும்னு நான் வேண்டுகோளோடு நான் பேசிடுறேன்.
நீங்க ஸ்டார் கண்டிஷன் சப்ளை எல்லாம் போட வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
இல்லை நான் ஏன்னா நான் சொல்ல வந்த கருத்துக்கு இடையூறு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
சொல்லு.
முதல்ல வந்து மரியாதைக்குரிய தம்பி நம்முடைய சூர்யா பேசும்பொழுது அந்த அவர் பேச்சிலேருந்து நான் தொடர்றேன். நான் இவங்க எப்படி வந்து திரிபுவாதம் செய்வார்கள், யார் பாஜகவை சேர்ந்தவர்கள் எப்படி அதை திரிபுவாதம் செய்வார்களுக்கு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதை அவர் குறைவாக வந்து அதை சுட்டி காட்டினா நான் முழுமையாக நான் சொல்லிடுறேன். நான் 2022 மைக்கேல்பட்டியில் வந்து லாவண்யாவுடைய இறப்பு, மருந்து குடிச்சிடுறாங்க. மருந்து குடித்ததுக்கப்புறம் ஜனவரி 16ஆம் தேதி மருந்து குடிக்கிறாங்க. ஜனவரி 19ஆம் தேதி அவங்க இறந்துடுறாங்க. அப்போது பாஜகவை சேர்ந்தவர்கள் எப்படி அதை வீடியோ எடுத்து இது வந்து தற்கொலைக்கு காரணமே வந்து மதமாற்றம் தான் அப்படிங்கிறத சொல்லி தமிழ்நாடு முழுக்க பெரிய போராட்டம், அண்ணாமலை அவர்களோட தலைமையில் எல்லா இடங்களையும் போராட்டம். டெல்லியிலேருந்தே வந்து விஜயசாந்தி உள்ளிட்ட குஷ்பு உள்ளிட்ட எல்லோருடைய ஒரு 6 பேர் கொண்ட குழு வந்து அதை விசாரிப்பதற்காகவே அனுப்பி வச்சாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. நேற்றைக்கு அதாவது 16ஆம் தேதி அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் நகல் என்கிட்ட இருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய ஜட்ஜு வந்து மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் இளங்கோவன் அவர்கள், என்கிட்ட காப்பி இருக்குது. அதில் பார்த்துக்கலாம், நெட்டில் எல்லாத்துலேயுமே இருக்குது வந்து. அதில் வந்து 18வது பக்கம் பற்றி வந்து இது வந்து நீங்கள் வந்து 18வது பத்தியில் வந்து வெளிப்படையாக வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த மதமாற்ற குற்றச்சாட்டுக்கு எந்தவித அடிப்படை முகாந்தரமும் இல்லை என்பதை சிபிஐ விசாரணை அதிகாரி நேர்மையான முறையில் திறம்பட விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வந்துள்ளார். வழக்கு விசாரணையின் போதே இதை அரசு சிறப்பு வழக்கறிஞர் தெளிவுபடுத்தியிருந்தார். பொறுப்புள்ள நபர்கள் இத்தகைய நேர்மையற்ற செயல்பாடுகளை தவிர்த்திருக்க வேண்டும். இதனால் பாதிப்பு எதுவும் ஏற்பட்டிருக்கக்கூடாது. ஆனால் விளைந்த பாதிப்பை இப்போது சரி செய்திட முடியாது. இது நேர்மை இல்லை அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து இளங்கோவன் அவர்கள் இதை வந்து சொல்கிறாரு.
சரி, இங்க வந்துருவோம். ம் ம் ம்
இல்லை, இதுதான் நம்ம முக்கியமானது இன்றைக்கி. நேர்மையற்றனா இந்த பிரச்சனையை வந்து மதமாற்றம் சொல்லி, கட்டாய மதமாற்றம் சொல்லி தமிழ்நாடு முழுக்க சாலை மறியல் போராட்டம் சொல்லி அறிவித்தார் அண்ணாமலை அவர்கள். ஜட்ஜ்மெண்ட் வந்து இது நேர்மை இல்லை என்ற அயோக்கியத்தனம்னுது ஜட்ஜ்மெண்ட்டு. ஒரு அயோக்கியத்தனமான வேலையை அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்காரு, கட்டாய மதமாற்றம் சொல்லி.
அதீத விமர்சனம் இல்லையா ஜட்ஜ்மெண்ட்ல?
இல்லை, நான் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறேங்க, இருங்க இருங்க, நான் ஜட்ஜ்மெண்ட் பேரை சொல்லலைங்க, யார் செஞ்சாங்க, இருங்க
அந்த வார்த்தை இல்லைல்ல. அன்னைக்கு அவர் போராட்டம் பண்ணார், ஏபிவிபி
ஆளுங்கட்சி
இருங்க நான் சொல்கிறேன், இருங்க, அதைத்தான் சொல்கிறேன்.
வந்து போராட்டம் பண்ணாங்க, எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க அன்னைக்கு.
அவங்க பாஜகலேருந்து எல்லாரும்.
ஏபிவிபியாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், இந்து முன்னணியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், சங் பரிவார கும்பல் எதுவும் யாரும் இல்லைங்க.
சரி, அப்படியே நம்ம இன்னைக்கு வந்துருவோம், அம்பேத்கருக்கு வந்துருவோம்.
எப்படி திருப்பிவாதம் செய்கிறாங்க ஜட்ஜ்மெண்ட்டு. இவர்கள் அருட்சகோதரி சகாயமேரி அவர்கள் கட்டாய மத மாற்றத்தில் ஈடுபடுத்தவில்லை, ஈடுபடுத்தவும் இல்லை, ஈடுபடவும் இல்லை. போக்சோ சட்டத்தில் நீங்கள் அவரை கைது செய்கிறீங்க, தற்கொலை வழக்குலையும் அவரை கைது செய்கிறீங்க. இன்றைக்கி அவரோட குற்றச்சாட்டு வந்து வெளிப்படையாக அவர் எந்த தவறும் இல்லை, குற்றமற்றவர்னு வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனால் ஓராண்டாக நீங்கள் வந்து அந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்தீங்க.
தரேன் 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 சொல்கிறேன், தரேன், நான் நேரம் தரேன்.
முன்னெடுத்ததில் அண்ணா இதில் என்னென்னா இவர்கள் எப்படி திரிபுவாதம் செய்கிறாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதில் வந்து கட்டாய மதமாற்றம் இல்லை, ஆனால் மதமாற்றம்ங்கிற பேரில் நீங்கள் போராட்டம் நடத்துகிறீங்க, தூண்டுறீங்க, அவங்கள கைது செய்ய வைக்கிறீங்க. அது ஒரு பெரிய மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், இதை வந்து நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கட்டாய மதமாற்றம் செய்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியில் ஒரு அவர்சனை கிளப்பி நீங்கள் ஒரு பதற்றத்தை உருவாக்குறீங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையாக அண்ணாமலையை வந்து கைது செய்யலாம். அவ்வளவு ஒரு மோசமான சதி வேலையில் ஈடுபட்டவர்கள் இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் இந்த வேலையை திருப்பிவாதம் செய்கிறாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்து மதம் வந்து நான் பிறக்கும்போது இந்துவாக பிறந்தேன், நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி இந்து மதத்திலிருந்து வெளியேறியவர். இந்து மதம் என்ன சாதி பாகுபாடு பார்க்குது, இங்கே சமத்துவம் இல்லைன்னு சொல்லி அவர் வெளியேறாரு. அவர் அந்த வெளியேறும்போது 22 உறுதிமொழி எடுக்கிறாரு. 22 உறுதிமொழியில் நான் ராமனையோ கிருஷ்ணனையோ நான் வந்து கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்கிறாரு. பிராமணர்களை வைத்து நான் வந்து எந்த மதச்சடங்கும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. கடவுள் இந்த இவங்க இவர் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம் தான் உங்களுக்கு கடவுள், அமித்ஷா போன்றவர்களுக்கு. நீங்கள் இவர் கடவுள் அந்த மாதிரி கடவுளை வெறுத்தவர், முழுக்க முழுக்க பௌத்தத்தின் வழியில் வந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். வந்து நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதுக்கு பதில் நீங்கள் கடவுளை வணங்குனீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்க அப்படின்னு சொன்னால் இதை விட அம்பேத்கர் யாரும் கொச்சப்படுத்த முடியும்? ராமன் வந்து ஒரு அயோக்கியன்னு சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ராமாயணத்தை வந்து முழுமையாக இல்லை இது தவறாக யாரும் புரிஞ்சுக்கிறலங்க.
தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றது
ஏற்கனவே நீங்கள் யாரை நீங்கள் வந்து கடவுளாக கும்பிட்றீங்க, அந்த கடவுளை எதிர்த்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். நீ ராமனை கும்பிட்றீங்களா, அந்த ராமன் வந்து எங்களுக்கு எதிரானவர்னு சொன்னவர். நீங்கள் யாரை ஒப்பிட முடியும்? ஏற்கனவே நீங்கள் வந்து நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே வரணும்னு சொன்னால் நீங்கள் உடனே வந்து நீங்கள் ஹரியின் ஜனங்கள் தான், நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள் தான், நீங்கள் அங்கேயே இருங்கன்னு சொல்லி எங்களை அவமானப்படுத்தியவர்கள் தானே நீங்கள். எப்படி நீங்கள் வந்து அம்பேத்கரை நீங்கள் வந்து சொல்லுவீங்க? தேச விரோதின்னு சொல்கிறாரு. தேச விரோதி யாருன்னா மோடியும் அமித்ஷாவும் தான்.
இது அதீத விமர்சனம்.
இருங்க நான் சொல்கிறேங்க, ஏங்க பதற்றப்படாதீங்க, இருங்க, நீங்கள்
இல்ல இல்ல இல்ல, நீங்க அதீத விமர்சனத்தை
குறுக்கிடக்கூடாதுன்னு
பதற்றப்படாதீங்க,
வைக்கிறீங்க, அதீத விமர்சனம்.
சொல்லிட்டு அவர் பேசுறதுல வந்து
இருங்க.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல வன்னியரசு, நான்
ரொம்ப ரொம்ப
இல்லை இல்லை
கேள்விக்கே வரேன்.
ரொம்ப ரொம்ப
இல்ல இல்ல
தயவு செய்து
இல்லை, நான் தொடரவே வேண்டாம்னு
இல்ல இல்ல
இல்லை இல்லை
நினைக்கிறேன்.
இல்ல வன்னியரசு, அது அதீத விமர்சனம்.
இல்லை நான் சொல்கிறேன், அது
ஒரு பொது இல்ல, நீங்க கட்சி மேடையில அதை சொல்லுங்க.
இல்லை இல்லை, நான்
பொது விவாதத்துல ஒரு கண்ணியம் இருக்கு, அந்த
பொது ரொம்ப ரொம்ப அவலமா இருக்கு
இல்லை இல்லை நான் கண்ணியத்தோடு பேசுகிறேன்.
இடத்துக்கு வந்துருங்க வன்னியரசு.
சொல்லாச்சு. ரொம்ப அவலம்.
அவர் இருங்க, அவர் தேச விரோதின்னு சொல்லும்போது நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, நான் ஒன்னும் அமைதியா
நான் எங்க சொல்லே
இல்லை இல்லை
இல்ல, அவரையும்
பயன்படுத்தல.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் எப்படி சொல்கிறீங்க, இருங்க.
நெறியாள்கை பண்ணிட்டு தான் இருந்தேன் நானு.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்கிறாங்க. எதுக்கு தேச விரோதம்னு சொல்கிறேன், தேச துரோகின்னு சொல்கிறதுக்கு நான் காரணம் சொல்கிறேன். நான் பன்முகத்தன்மை வாய்ந்தது தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் பன்முகத்தன்மை ரொம்ப முக்கியம், எல்லா மாநிலங்களுடைய வளர்ச்சி ரொம்ப முக்கியம், எல்லா மொழிகள் எல்லா மதங்கள் இங்கே வந்து சுதந்திரமாக வாழணும் அப்படிங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம். நீங்கள் ஒரே நாடுன்னு சொல்கிறது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு துரோகம் செய்யக்கூடியது. நான் அந்த கோணத்தில் பேசுகிறேன் நான். அப்போ அந்த துரோக வேலையை அமித்ஷாவும் மோடியும் செய்கிறாங்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன் நான். எப்படி நீங்கள் வந்து பன்முகத்தன்மைக்கு எதிராக நீங்கள் வந்து செயல்படுறீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க, எதிராக செய்கிறீங்க.
அதை நாடாளுமன்றத்தில் விவாதம் பண்ணலாம் இல்லையா?
இல்லை இல்லை அது இருங்க, அதை நான் சொல்கிறேன் நான்.
நாடாளுமன்ற விவாதத்திற்கே இல்லாமல் இருந்தா எப்படி?
அதைத்தான் நாங்கள் வந்து அதுதான் மசோதா வந்திருக்கு, நீங்கள் மசோதா பாஸ் பண்ணிட்டாங்க, ஜேபிசி கமிட்டிக்கு போகுது, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் அது வந்து நீங்கள் கமிட்டியில் இருந்து தான் நம்ம வந்து பேசுகிறோம். இவங்க எப்படி அதை வடிவமைக்கிறாங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து அவர் என்ன ஒரு சாரங்கி எம்பி, அவர் முன்னாடி வந்து இணையமைச்சர் முன்னாடி, அதுக்கு முன்னாடி என்ன குற்றச்சாட்டு இருந்து 2003 ஆஸ்திரேலிய ஃபாதர் வந்து ஸ்டெயின், அவர் வந்து கிரகாம் ஸ்டெயின், அந்த படுகொலையில் அவர் பிள்ளை எல்லாத்தையும் கொன்னுட்டு அந்த வழக்கில் மிகப்பெரிய குற்றவாளி யார்? தாராசிங். தாராசிங்குடைய நண்பர் இவர். இவரோட சேர்ந்து மொத்தம் 13 பேர். 13 பேரில் இவர் விடுதலை ஆகிட்டார், சிறையில் இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு அக்யூஸ்டு, இருங்க நான் சொல்கிறேன், காரணம் சொல்கிறேன், நீங்கள் இடையூறு பண்ணாதீங்க.
அக்யூஸ்ட் மறுபடியும் நீங்க எடை பண்ண வேண்டாம்னு நினைச்சேன்னா நீங்க பொய்யோட உச்சத்துக்கு போனா நான்
நீங்கள் இருங்கங்க, நீங்கள் பேசும்போது கியாப்பா பேர சொல்கிறீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, கொஞ்சம் நீங்கள் அமைதியாக, நான் பேசுகிறேன்.
ஒரு தீர்ப்பை பத்தி பேசுறீங்க, அப்ப அந்த தீர்ப்பை மதிங்க.
நான் தீர்ப்பு இல்லைங்க, நான் சொல்கிறேன்,
அவர் குற்றமற்றவர்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.
எல்லாம் நான் சொல்கிறேன், நான் கொஞ்சம் அமைதியாக, நீங்கள் பதட்டப்படாதீங்க.
இங்க
நான்
இல்ல இல்ல,
வந்துருங்க வந்துருங்க, சொல்லுங்க,
சார இல்லை இல்லை எப்படி
தேவையில்லாத விஷயங்கள் மட்டுமே பேசுறாரு.
வந்துருங்க.
இருங்க, நான் எப்படி சொல்கிறேங்க, இருங்கங்க, நான் சொல்லி முடிக்கிறேங்க, கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க.
இதை வந்து ஒரு மத பிரச்சனையா காட்டுறாங்க. இல்ல, நான்
இப்போ சாரங்கி மீது அந்த குற்றச்சாட்டு இருந்தது ஒன்று. மோடி அமித்ஷா அவர்கள் இருக்கிறார், இவர் அமித்ஷா பற்றி இருங்க நான் சொல்லி முடிக்கிறேங்க, கொஞ்சம் கொஞ்சம் பதற்றப்படாதீங்க, நான் பொறுமையாக சொல்கிறேன்.
குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். பதட்டம் நான் பண்ணல, நீங்க பண்றீங்க.
சுருக்கமா வந்துருங்க வன்னியரசு, நீங்க சுருக்கமா வாங்க.
நீங்கள் இருங்க, நான்
நீங்க தலைப்புக்கு
ம் ம்
சப்ஜெக்ட் தான் வர்றேன், நான் சப்ஜெக்ட்க்கு வரேன், சப்ஜெக்ட் வர்றதுக்காக தான் நான் இதை பேசுகிறேன்.
வர சொல்லுங்க.
நான் 2002 சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கு, அந்த வழக்கில் யார் கைது செய்யப்பட்டார்?
ரொம்ப நேரம் அதை வெளியில
அமித்ஷா அவர்கள். கௌசர் இல்லைங்க, நாங்கள் என்ன
அதுக்கப்புறம் மேல்முறையீடு போய் எல்லாம் வந்துட்டாங்கல்ல.
கடவுளே,
காரணம் சொல்ல வரேன்னு நான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் நீங்கள் அனுமதி விடுங்க. எப்படிப்பட்டவர் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கு, போலி என்கவுண்டர் வழக்கு, கௌசர் பி அவருடைய மனைவி, சொராபுதீனுடைய மனைவி, அவரும் கொலை. பிரஜா அடிகளார்னு சொல்லிட்டு அவரும் கொலை. இந்த கொலையில் சம்மந்தப்பட்டவர் அமித்ஷா. அவர் வந்து சிபிஐ வழக்கு கைது செய்து நீதிமன்றம் அவரை தடிபார்னு சொன்னிச்சு, ரவுடி அப்படின்னு சொல்லி சொன்னது நீதிமன்றம். நான் சொல்லி முடிக்கிறேன், நீதிமன்றம் இந்த வழக்கிலிருந்தே விடுதலை பண்ணுச்சு.
நான் வந்து நான்
இருங்கங்க, ஏங்க
அதுக்கப்புறம் மேல்முறையீடு இன்னைக்கு வந்துருங்க
விவாதத்துல தொட முடியாதுன்னு நினைக்கிறேன் மேடம்.
இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேங்க.
வன்னியரசு.
நான் எதுக்காக
மேடம்
இதை சொல்லி
சொல்கிறேங்க?
இல்ல இல்ல, நான் குவிட் பண்றேன் மேடம்.
முடிக்கிறேன்னு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டா நான் எப்படி?
இல்லை இல்லை இருங்க இருங்க, ஏங்க நீங்கள் அது ஏங்க நீங்கள்
மேடம் நான் குவிட் பண்றேன் மேடம், இது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதை அனுமதிக்கவே கூடாது.
இருங்க ஸ்ரீகாந்த், உங்களுக்கு நேரம் தரேன்
பதற்றப்படாதீங்க.
இல்ல இல்ல, இனிமே
மறுத்து
நீங்கள் நான்
வந்து நான்
பேசுறதுக்கு.
அதுதான் சொன்னேன்.
அனுமதிக்க முடியாது மேடம். இது இந்த மாதிரி அப்சர்டு அர்த்தம் இல்லாம பேசினா அனுமதிக்க முடியாது
நான் ஏங்க நீங்க
ஸ்ரீகாந்த் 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 அவர் நீங்க பேச இல்ல ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் அவர் நீங்க
மேடம். எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்கிறேன் மேடம். ஒரு சொல்லுன்னா பரவாயில்ல, ஒரு சொல்ல பரவாயில்ல,
ஒரு வாரம்
ஒரு மணி நேரம் அமைதியா இருந்தாரு.
ஒரு சொன்னா பரவாயில்ல, தொடர்ந்து பேசிட்டே போறார்.
அவர் ஒரு மணி நேரம் அமைதியா இருந்தார். ஸ்ரீகாந்த் அவர் ஒரு மணி நேரம் அமைதியா இருந்தாரு.
ஒரு மணி நேரம் அமைதியா
ஒரு மணி நேரம் அமைதியா
சரி
இருந்தா நாங்க
இருந்தாரு. உங்களுக்கு நான்
இருங்கங்க,
உண்மையா பேசுறோம். இந்த மாதிரி
நேரம் தரேன்னு சொல்லிட்டேல,
ஏன் பொய்
பொய்யா பேசல,
அவர் நேரம்
இல்லைங்க, நான்
பொய்யா பேசல.
தரேன் இல்ல, அவர்
ஆதாரத்தோட சொல்றேன் நான்.
நான் சொல்றேன் மேடம், நாடகமாடி தேச துரோகம் பண்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அது தலைவரும் தான்.
தீர்ப்பை தான் பொய் சொல்றாருன்னு சொல்லாதீங்க. அவர் தீர்ப்பை சுட்டி காண்பித்தார். நீங்க இன்னைக்கு வந்துருங்க, இன்னைக்கு வந்துருங்க வன்னியரசு.
அதாவது இருங்க, இன்னைக்கு வந்தது நான் சொல்றேன்.
பன்முகத்தன்மைன்னு சொல்லி இல்ல இல்ல ஊரை ஏமாத்துறது நீ யாரு?
நான் ஆதாரம் இருங்க, இங்க பாருங்க
உங்க
இல்ல இல்ல அப்படி
மிஸ்டர் ஸ்ரீகாந்த்,
கட்சியும் நீங்களும் தான்.
பொத்தா பொதுவா வைக்காதீங்க,
இங்க பாருங்க மிஸ்டர்,
இல்ல இல்ல
பொத்தா பொதுவா வைக்காதீங்க.
நான்
நான் தெளிவா சொல்றேன்,
அவர் முடிச்சோடனே உங்களுக்கு நேரம் தரேன்,
இருங்க இருங்க,
நான் சொல்றேன்.
அவ்வளவுதான்.
நான் இதை பதற்றப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பதற்றப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
பதட்டம் இல்லைங்க மேடம், ஒரே ஐடியா வந்து விஷயத்துக்கே வரல மேடம்.
நான் எப்படிப்பட்டவர்
இப்ப வரைக்கும் விஷயம் வரல, டாபிக்கே பேசல, சம்பந்தம் இல்லாத விஷயம்.
இருங்க, நான் சொல்றேன். ஸ்டார்ட்
அவருக்கு நேரம் கொடுங்க.
அமித்ஷா அவர்கள் விடுவிக்கப்பட்டார்.
நீங்க நீங்க
யார்
ஆடியோ இல்லை
டைமை சாப்பிட, நீங்க
யாரெல்லாம் குற்றம்
இல்லை பார்க்குற மக்கள் பார்ப்பாங்க, நான் சொல்கிறேன்.
டைமை சாப்பிடாதீங்க. அவர் கொடுங்க, அவர் முடிச்சிட்டு வரட்டும். நீங்க கருத்தியெல்லாம் எதிருங்க, சீக்கிரம் வாங்க.
நான் இப்போ இருங்க, கடந்த 6 மாதத்திற்கு இருங்க, கடந்த 6 மாதத்திற்கு முன்பு ஹர்கிஷன் சிங் நிஜாருங்கிற ஒரு காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸ் இருங்கங்க, நான் சொல்லி முடிக்கிறேங்க.
நீங்க இங்க மொத்த டைம் லைனையும் சொல்றீங்க வன்னியரசு.
என்ன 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 காரணத்துக்காக நான் பேசுகிறேன்னு சொல்லுங்க. அவர் வந்து படுகொலை, அதில் வந்து கனடா நாட்டினுடைய அதிபர் நீங்கள் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ சொல்கிறாரு, இந்த குற்றச்சாட்டில் அமித்ஷாவுக்கு பங்கு இருக்குன்னு சொல்கிறாரு.
வேற பேசு பொருள் இல்லை உங்கள்கிட்ட.
இது எப்படின்னா, அது மட்டும் இல்லை, சுதில் சிங் ஒருத்தர் அவரும் கொல்லப்படுறாரு. காலிஸ்தான் கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாடு கடந்து அவரை படுகொலை செய்கிறாங்க. அதில் சம்மந்தப்பட்டவர் யார் அப்படின்னா, இங்கே இருக்கிற இருங்கங்க, இங்கே இருக்கிற பாஜகவை சேர்ந்தவர் சம்மந்தப்பட்டிருக்கிறான்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இதெல்லாம் இந்திய அரசாங்கத்துக்கு மேலே அவர் குற்றம் சொல்றாரு மேடம். ஐயோ கடவுளே,
இல்ல நீதிமன்றத்துல இன்னும் அது வழக்கு இருக்குது.
ஏன்னு சொல்கிறேன்னா, இருங்க இருக்கு, வழக்கு இருக்கு, இன்னைக்கு வழக்கு இருக்கு, நான் இன்னைக்கு இருக்கு, இப்போ இருக்கு,
தெளிவா ஆனா
அதனாலதான் சொல்றேன்.
நான் அதைத்தான் சொல்கிறேன்.
சப்ஜெக்டுக்கு பேசுங்க. நான் இந்த வரைக்கும்
இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க குண்டாஸ்ன்னு சொல்கிறாங்க. யாரை? இந்த சாரங்கி போன்றவர்கள் தாக்கப்பட்டது குண்டாஸ்களாக, நீதிமன்றத்தால் தடிபார்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாதிரியான கிரிமினல் குற்றச்சாட்டு இருக்குது. இப்படிப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் மீதோ, இல்லை எங்களுடைய தலைவர் அவர்கள் மீதோ, இல்லை அங்கே இருக்கிற பிரியங்கா காந்தி மீதோ இந்த மாதிரியான கிரிமினல் குற்றச்சாட்டு இருக்கா அப்படிங்கிறக்கா இந்த வரலாறை நான் சொல்கிறேன்.
இல்ல தவறு
பார்க்குற ஆடியன்ஸ் இதை புரிஞ்சுக்கிடுவாங்க.
இருக்கு மேடம், இருக்கு இருக்கு, நான் சொல்றேன்.
ஏனென்றால் எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் மக்களுக்காக உழைப்பவர்கள் இவர்கள். நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க. கனடா நாட்டினுடைய அதிபர் சொல்கிறாரு அமித்ஷாக்கு இதில் பங்கு இருக்குன்னு சொல்கிறாரு. இதை விட கேவலம் என்னங்க இருக்கும் இந்த நாட்டில்? அப்படிப்பட்டவர் இந்த நாட்டில் உள்துறை அமைச்சராக இருக்கிறாரு.
நம்ம நாட்டுக்காரன் நம்பாதீங்க,
இல்ல நாம
இருங்க, அப்போ இந்த சூழ் இருங்க,
வெளிநாட்டுக்காரன் நம்புங்க.
இது எல்லாத்தையும்
ஏங்க குறுக்க குறுக்க பேசுன என்னங்க
நம்ம நாட்டுக்காரன்
இல்ல
அர்த்தம்?
நம்பாதீங்க,
வன்னியரசு
உங்களுக்கு நாகரிகம் இருக்காங்க,
வெளிநாட்டுக்காரன் நம்புங்க.
வன்னியரசு வன்னியரசு
உங்களுக்கு நாகரிகம் இருக்கா முதல்ல?
ஏதா நாகரிகம் விட்டு
வன்னியரசு ஏன் கேள்வியை உள்வாங்குங்க
இருங்க, இருங்க, முதல்ல நிறுத்துங்க.
தள்ளுங்க.
வன்னியரசு.
இவர்
நீங்க சபை
இல்ல இல்ல
என்ன பேசுறாரு?
நாகரிகத்தோட பேசுங்கண்ணா.
வன்னியரசு ஒரு நிமிஷம் ஏன் கேள்வியை உள்வாங்குங்க. நான் அவர்கிட்ட அடுத்து உங்ககிட்ட தாங்க நான் அதுக்கு பதில் சொல்ல போறேன்.
இல்லை, முதல்ல நாகரிகத்தோட பேச சொல்லுங்க பாஜகவுக்கு.
இல்ல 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 நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த விமர்சனங்களை எல்லாம் நீங்க அவர் முன்னாடி தானே உட்கார்ந்துருக்கீங்க, அங்க பேச வேண்டியது தானே.
கரெக்ட் கரெக்ட்.
நாடாளுமன்றத்திற்குள்ளார இந்த விவகாரங்கள் ஏன் பேசு பொருளாவே ஆகல?
இல்லை, அதாவது எதை பேசணும் அப்படிங்கிறது உள்ளே பேசுறதுக்கே நீங்கள் அனுமதிக்கிறது இல்லை நாடாளுமன்றத்தில். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் கடைசியில் வந்து முத்தலாக் சட்டத்தையோ அல்லது நீங்கள் வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க? எப்படி நீங்கள் வந்து அதை வந்து உங்களுடைய பெரும்பான்மையை வச்சுட்டு அவங்க கருத்து கேட்டீங்களா? நீங்கள் விவாதத்தில் வந்து ஜேபிசி கமிட்டிக்கு போகணுன்னு சொன்னீங்க, நீங்கள் அனுப்புனீங்களா? எதுவுமே இல்லையே. நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அதை வந்து அங்கே போய் விவாதிக்க முடியும்னு சொல்கிறீங்க? இப்போ விவாதிப்பதற்கு பயந்துட்டு தான் இந்த மாதிரியான வேலையில் செய்கிறாங்க. அம்பேத்கரை பற்றி பேசுகிறாங்க, அவர் குற்றச்சாட்டு சொல்கிறாரு, இவங்க தான் வந்து நேரு மீது எதை எடுத்தாலும் நேரு மீது காங்கிரஸ் மீது இவங்களோட குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதற்கு நம்ம வந்து தெளிவான பதில் இருக்குது. அந்த பதில் இப்போ வந்து இவர் காங்கிரஸ் தான் வந்து அம்பேத்கரை தோற்கடிச்சதுன்னு சொல்லி சொல்கிறார் மோடி. ஆனால் 1952 ஜனவரி 18ஆம் தேதி, இருங்க சொல்லிடுறேன், ஜனவரி 18ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய நண்பர் கமல்காந்த் சித்ரேக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
அது
அந்த கடிதத்தில் சொல்கிறாரு, சாவர்கரும் டாங்கையும் சேர்ந்தது என்னை தோற்கடிச்சாங்க, காஷ்மீர் பிரிவினையை நான் காஷ்மீரை பிரிக்கணும்னு சொன்னதுக்காக நான் தோற்கடிச்சாங்கன்னு சொல்லி கடிதம் இருக்குது, இன்றைக்கி கடிதம் இருக்குது.
தோற்கடிச்சாங்கன்னு அந்த கடிதம்.
ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் கடிதத்தை வந்து நீங்கள் அதுவே திருப்பி வாதம் செய்கிறீங்க, அதையே நீங்கள் வந்து பொய்யை கட்டமைக்கிறீங்க?
சரி ஸ்ரீகாந்த், நீங்க குறுக்கிட்டீங்க.
அதாவது என்னால் நான் மட்டும் இல்லை, கேட்குறவங்களுக்கு எல்லாமே இத்தனை இப்போ அடுக்கடுக்கான பொய்களை கேட்கவே கூசுற அளவுக்கு அவங்க நிறைய சொன்னாங்க. யார் யாரெல்லாம் தண்டனையிலேருந்து விடுவிக்கப்பட்டார்களோ அவர்களையெல்லாம் குற்றவாளிங்கிறாங்க.
நான் ஆதாரத்தோட சொன்னேன், பொய் சொல்றதுல பாஜக தான் இருக்கு, ஆதாரத்தோட நான் பேசியிருக்கேன்.
நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன்.
நான்
லாவண்யா மைக்கேல் பட்டியல் ஆரம்பித்தாங்க. அந்த அந்த குற்றச்சாட்டப்பட்ட குழுவில் நானும் ஒரு உறுப்பினராக போனேன். அந்த தாயின் கண்ணீர் இருக்கு இல்லையா, அதில் பொய் இல்லைங்க.
எங்க ஜட்ஜ்மெண்ட்டை பேசுங்க, ஜட்ஜ்மெண்ட்டை பேசுங்க.
ஒரு தாயின் அதெல்லாம் விட்டுருங்க, ஒரு
சிபிஐ
சிபிஐ விசாரிச்ச
தாயின் கண்ணீர்ல
வழக்கு முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட்
ஜட்ஜ்மெண்ட் தானே அது.
பொய் இல்லை.
வந்துருச்சு, இன்னும் கண்ணீரை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
அதாவது நேரடியா நான் பார்த்தேங்க, மத்தெல்லாம் விட்டுருங்க, ஒரு தாயின் கண்ணீர் பொய்
ஏங்க
அப்ப
இல்லை.
ஜட்ஜ்மெண்ட்டை பேசுங்க,
சிபிஐ ஜட்ஜ்மெண்ட்
ஜட்ஜ்மெண்ட்
சிபிஐ வழக்கு சொல்லுங்க.
பேசலாம்.
நீங்க.